திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன், முதலமைச்சருக்கு தெரியாமல் தமிழக IAS, IPS அதிகாரிகள் விஜயை வளர்த்து விடுகிறார்கள் என கூறியுள்ளார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியாமலேயே முதலமைச்சருக்கு மிக நெருக்கமாக இருக்கிற தமிழ்நாடு IAS, IPS அதிகாரிகள் விஜயை வளர்த்து விடுகிறார்கள். விஜய்க்கு அவ்வளவு பாதுகாப்பு தருகிறார்கள். கேட்ட இடங்களெல்லாம் அனுமதி வழங்கப்படுகிறது. இது எப்படி சாத்தியம்? கூட்டணி கட்சியில் இருக்கிற எங்களுக்கு அனுமதி கிடையாது, கொடியேற்ற அனுமதி கிடையாது, கூட்டம் போட அனுமதி கிடையாது, போராட்டம் பண்ண அனுமதி கிடையாது, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது. ஆனா விஜய்க்கு இப்படி இத்தனை ஆயிரக்கணக்கான காவலர்களை பாதுகாப்பு நியமிச்சு ஐஜி லெவல்ல, இரண்டு எஸ்பி லெவல்ல, டிஐஜி லெவல்ல மாநாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் போலீஸ பாதுகாப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா நான் சொல்லுகிறேன், மறைமுகமாக முதலமைச்சரோடு இருந்து கொண்டு சிலர் சதி வேலை செய்கிறார்கள், சூழ்ச்சி வேலை செய்கிறார்கள்.
தருமபுரி மாவட்டம் அரூரில் எதிர்க்கட்சித் தலைவர் EPS பிரச்சாரத்திற்கு வந்தபோது அவரை தவெக தொண்டர்கள் வரவேற்றனர். தவெக கொடியுடன் தொண்டர்கள் வந்ததால் சலசலப்பு ஏற்பட்டது. மாதந்தோறும் மின் கட்டணம் வசூலிக்கும் முறை தொடங்குவதற்கான பணிகளை மத்திய அரசுடன் இணைந்து முன்னெடுத்து வருகிறோம் என மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் விரைவில் ப்ரீபெய்ட் மீட்டர் பொருத்தப்பட உள்ளதாக சோசியல் மீடியாவில் வரும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். வருங்கால மனைவியும் நடிகையுமான சாய் தன்ஷிகாவுடன் தனது அலுவலகத்தில் நடிகர் விஷால் ஆயுத பூஜையை கொண்டாடினார்.
மகாதரி மகாமரே ஆசோபன இந்திரபசுவாக்கின சாந்தான சாம்பேன சசிதேர மாமதேவாணி ஜேஷ்ட ஜேஷ்ட மகாசாகராம காமாங்க மகாமாயக்கும் காமேஸ்வரோபி உபரோதாது குபேராய விஸ்வநாய மகாராஜாய நம. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வாங்க தனம் தானிய பசுமகம் தீர்க்கமாய் தீர்க்காயுச அரோகரா தத்துவ வியாபாரத்தோட சாரதாம்பா அனுகிரக.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.